ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 21, 2025. பாபா நம்மை மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காக இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். நாம் தேவ யுகத்தை படைக்க வேண்டும். தேவயுகத்தை சார்ந்த அனைத்து ஆத்மாக்களையும் பாபாவோடு இணைக்க வேண்டும். அவர்களுக்கு செய்தியை வழங்க வேண்டும். அவர்களை தூய்மையாக்க வேண்டும். மூன்று விதமான சேவைகளை ஒரு சேர செய்வோமானால் இந்த காரியத்தை நாம் விரைவாக செய்து முடிக்க முடியும். பொதுவாக வார்த்தைகளால் ஞானத்தை கூறக்கூடிய சேவையின் ஆர்வம் பலருக்கும் இருக்கிறது. அவ்வாறு ஆர்வம் இருக்கவே வேண்டும். வார்த்தைகளால் ஞானத்தை கூறுவதால் நமக்குள் இருக்கும் ஞானம் கூட அதிகரிக்கிறது. ஆனால் கூடவே மனதின் மூலமாக உயர்ந்த அதிர்வலைகளையும் பரவச் செய்ய வேண்டும். உலக நன்மை செய்வதற்கான பார்வையும் உள்ளுணர்வும் இருக்க வேண்டும். நாம் பிறரை ஆன்மீக பார்வையில் பார்த்து ஞானத்தை கொடுப்போம். அப்போது அவர்களுக்கு தூய அதிர்வலைகள் கிடைக்கப்பெறும். கூடவே அவர்கள் நமது சொரூபத்தில் அனைத்து குணங்களையும் பார்ப்பார்களானால், அமைதியை பார்ப்பார்களானால், பதற்றத்திலிருந்து விடுபட்ட நமது முகத்தை பார்ப்பார்களானால் நமது ஞானத்தின் ஆழமான தாக்கம் அவர்கள் மீது ஏற்படும். எனவே நாம் மூன்று விதமான சேவைகளையும் ஒரு சேர மேற்கொள்வோம். உதாரணத்திற்கு, அவர்கள் ஏதோ தலைகீழான கேள்விகளை கேட்கிறார்கள் என்றால் அது நமக்கு பிடிக்கவில்லை, நமது முகம் மாறுகிறது என்றால், நாம் தொந்தரவடைந்து நமது அதிர்வலைகள் மாறுகின்றன என்றால் நாம் அவர்களுக்கு அவ்வளவாக சேவை செய்ய முடியாது. நாம் குணங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இது அனைவரோடும் பழகும்போது அவர்களுக்கு வெளிப்பட வேண்டும். மேலும் நாம் ஞானத்தை வழங்கும்போது உயர்ந்த அதிர்வலைகளையும் கூடவே வழங்கிக் கொண்டே இருப்போம். நான் உலக நன்மையாளராவேன். நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். நான் தூய்மை தன்மையின் தேவியாவேன். இப்படிப்பட்ட எண்ணங்களில் நிலைத்திருப்போமானால் ஞானத்தை கூறுவதன் கூடவே தூய அதிர்வலைகளும் பரவிக்கொண்டே இருக்கும். இவ்வாறு நாம் சுயமரியாதையில் நிலைத்திருந்து ஞானத்தை கூற வேண்டும். மேலும் குறைவாகவே கூற வேண்டும். 2-3 மணி நேரங்கள் தொடர்ந்து ஞானத்தை கூறிக்கொண்டே இருக்கக்கூடாது. இதனால் எந்த பலனும் பெரிதாக கிடைக்கப்பெறாது. பிறருக்கு கிரகிக்கக்கூடிய சக்தியும் இருக்காது. மேலும் நமது நேரமும் அதிலேயே அதிகமாக கழிந்துவிடும். அதிகமாக ஞானத்தை கூறினால் நாம் பிறருக்கு அதிகமாக நன்மை செய்ய முடியும் என்று சிந்திப்பது தவறானதாகும். சாரத்தோடு ஞானத்தை கூறுவதால், அனுபவத்தோடு ஞானத்தை கூறுவதால் சிறிது ஞானத்தை கூறினாலும் மிகுந்த நன்மை ஏற்படும். எனவே குணங்களால் நிரம்ப பெற்று நாம் பிறரோடு பழகுவோம். அப்போது மக்களுக்கு ஞானத்தின் பக்கம் ஆன்மீக கவர்ச்சி ஏற்படும். மனிதர்கள் நம்மை பார்க்கிறார்கள். இவர்கள் ஞான யோகத்தின் மார்க்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களது வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது? நாம் நமது காரியங்களை கடமையுணர்ச்சியோடு பொறுப்புணர்ச்சியோடு ஆற்றுகின்றோமா? நமது வார்த்தைகள் எவ்வாறு இருக்கின்றன? நமது நடவடிக்கைகள் அழகாக இருக்கின்றனவா? நமக்குள் ராயல் தன்மை இருக்கின்றதா? எப்போது பிரச்சனைகள் வருகின்றனவோ நாம் எந்தளவிற்கு ஆடாத அசையாத உறுதியானவராக இருக்கின்றோம்? எந்தளவிற்கு டென்ஷனிலிருந்து விடுபட்டிருக்கிறோம்? எந்த அளவிற்கு சரளமான சித்தமுடையவராக இருக்கிறோம்? நமது வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி இருக்கிறது? நாம் இந்த உலகின் மாய தோற்றங்களுக்கு பின்னால் அலைந்து திரிவதில்லை தானே? நமது சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்கள் நடைமுறையில் இந்த விஷயங்களை பார்க்கிறார்கள். இவர்கள் ஒரு பக்கம் பெரிய பெரிய விஷயங்களை கூறுகிறார்கள், எங்களுக்கு பகவானே கிடைத்து விட்டார் என்று கூறுகிறார்கள். மற்றொரு புறம் உலகாயத ஆசைகள் மாய தோற்றங்களின் பின்னால் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் பார்ப்பார்களானால் நம் பக்கம் அவர்களுக்கு ஆன்மீக கவர்ச்சி ஏற்படாது. இது இயல்பான விஷயமாகும். எனவே இன்றிலிருந்தே மூன்று விதமான சேவைகளையும் ஒரு சேர செய்வதற்கான பணியை தொடங்குவோம். நமது வார்த்தைகள் அமிர்தத்தை பொழிவதாக இருக்க வேண்டும். நமது பாவனைகள் அனைவருக்கும் சுகமளிப்பதாக இருக்க வேண்டும். குணங்களால் நிறைந்த நமது வாழ்க்கை அனைவருக்கும் உயர்ந்த தூண்டுதல்களை கொடுப்பதாக இருக்க வேண்டும். முதலில் நமது குடும்பத்தில் இருப்பவர்கள், குழந்தைகள், அவர்களுக்கு சேவை செய்ய தொடங்குவோம். அனைவரையும் இன்று முழு நாளும் ஆன்மீக பார்வையில் பார்ப்போம். கூடவே பயிற்சி செய்வோம். பரந்தாமத்திலிருந்து சிவ தந்தை பொழியக்கூடிய தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. என் மூலமாக என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு பரவி கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.